முதன் முறையாக குற்றால பயணம், அதுவும் இரவு நேர பயணம். அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். அண்ட் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு தாங்க கிளம்ப ஆரம்பித்தோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் குற்றாலம் வந்துடும் அப்படின்னா கூட இது வரைக்கும் குற்றாலம் போனதே இல்லை. ஸோ வேறு மாதிரியான ஒரு அனுபவமாக இருந்துச்சுங்க. அதை தான் நீங்கள் இந்த பார்க்குறீங்க அருவியில் வந்து பார்த்தது. அண்ட் அந்தளவுக்கு பெருசாக தண்ணி இல்லைன்னா கூட கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் நல்லாவே இருந்துச்சு. குளிர்மையான ஒரு சூழல் நல்லா இருந்துச்சு. ரொம்ப குளிரான ஒரு சூழல். குற்றாலம் வந்து அருமையான தண்ணீர், அது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கும் சரி. மூலிகை தண்ணிலாம் சொல்கிறாங்க, அது மாதிரி நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு தடவை இது வந்து பார்த்திங்கன்னா வரும்போது எடுத்தது தான். நைட்டு வந்து இருட்டாக இருந்ததுனால நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கலை. அண்ட் இது வந்து வரும்போது குற்றால மலைகள் எடுத்தோம். அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த இங்கே வந்து லைஃப்பில் ஒரு தடவையாவது குற்றாலம் வந்து கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோள் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா மனசுக்கு ரொம்பவே வந்து ஒரு சில்னஸ், அழகான அமைதியை தரக்கூடிய ஒரு இடமா வந்து அது இருக்கும். ரொம்ப புத்துணர்ச்சியாக நமக்கு வந்து நிறைய கொடுக்கும். நீங்கள் வந்து அதை வார்த்தைகளை சொல்ல முடியல. ரியலாக நீங்களும் வந்து ஒரு தடவை போய் பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து அது ரியலாக ஃபீல் பண்ண முடியும். மலைகளுடைய அழகு வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாலே தெரியுது. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. குற்றாலம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. எனக்கு பொறுமையாக சொல்ல போனோன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல தான் போனேன். ஸோ வந்துட்டு கொஞ்சம் கூட்டம் அதிகம் தாங்க. நைட்டு வந்து ஒரு ரெண்டு மணிக்கு போனோம். அப்போ கூட வந்து கூட்டம் வந்து இருந்துச்சுங்க. குற்றாலத்தில் அவ்வளோ பேர் வந்து வந்துட்டுருக்காங்க. நிறையா வேன்ஸில் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இது வந்து வரும்போது எடுத்தது. ப்ளசண்ட்டாக மார்னிங் வந்துட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து எல்லா ட்ரிப்பும் முடிச்சுட்டு கிளம்பும்போது எடுத்த விஷுவல் தான் அது. நல்லா இருந்துச்சு. கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் போகும்போது வந்து சாரல் லைட்டாக இருந்துச்சு. ரொம்ப மழைலாம் வந்து அந்தளவுக்கு பெய்யல. தண்ணியும் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. பட் ஆனால் குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரியான சூழ்நிலை தான் போனோம். அண்ட் போய் இறங்கினோடனே எங்களுக்கு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ், குற்றாலத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே படித்த ஒரு விஷயத்தை தான் ரியலாக பார்த்தோம். ஸோ அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாகவும் த்ரில்லாகவும் இருந்துச்சு. அந்த குரங்குகளோட அட்டூழியம் தாங்க. அப்பா மெயின் அருவியில் போகணுன்னு சொல்லிட்டு அங்கே ரோட்டில் ரோட் சைடில் வந்து வண்டி விடுறப்பவே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து அங்கே குற்றாலத்துக்கு வந்திருக்கவங்க தங்கியிருக்கக்கூடிய ரூம்ஸ் தான் நினைக்கிறேன். அவங்க வந்து அங்கேருந்து ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு குரங்குகள் வந்து அட்டுழியம் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஃபன்னாகவும் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் குரங்குகள் நம்ம மேலே பாஞ்சிருமோன்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்காமல் அப்படியே கார் ஜன்னல் வழியாகவே வந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த இன்னொரு இன்னொரு குரங்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கார் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ஃபுட்டை வந்து சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. அதுவும் கூட வீடியோ எடுத்துகிட்டு செமையாக ஃபன் பண்ணிவிட்டு வந்து ஆரம்பித்தோம். ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா குரங்குகள் நம்ம நார்மலாக பார்ப்போம். அது குற்றாலத்தில் வந்து பார்க்கும்போது அது அதுங்களுடைய இடம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதுங்களை ஸ்பெஷலாக போயிட்டு நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற இடத்துல பார்க்குறத விட குற்றாலத்தில் வந்து குரங்குகள் பார்க்கும்போது அது வேறு மாதிரி செமையாக இருந்துச்சு. நம்ம வந்து குளித்து முடிச்சுட்டு மெயின் அருவியில் குளித்து முடிச்சதுக்கப்புறமே திருக்குற்றால சுவாமி திருக்கோவிலுங்கிறது பக்கத்துலேயே இருக்குது. மெயின் அருவி பக்கத்துலேயே இந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு சாமி தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போனோம். கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணோம். இதெல்லாம் வந்து கடைசியாக, அதாவது மெயின் அருவி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஐந்தருவி முடிச்சுட்டு மெயின் அருவியில் வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் முடித்தோம். இது ஃபைனலாக தான் இந்த பர்ச்சேஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆமாம், அது கடையில் ஐந்தருவி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெயின் அருவியில் குளிச்சுட்டு பழைய குற்றாலம் காலையில் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே மாதிரி ரம்புட்டான் பழம்லாம் வாங்கினோம். ரம்புட்டான் பழம் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அப்புறம் வந்து சிப்ஸ்லாம் வாங்கிட்டு பலாப்பழம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பலாப்பழம் வந்து மறக்காமல் வாங்கிருங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு மூணு விஷயங்கள்லாம் வந்துட்டு வீட்டுக்கு வாங்கினோங்க. கரெக்டாக அது ஞாபகம் இல்லை. ஓகேவா, இந்த பழத்தை வந்து பேரம் பேசி இந்த தாத்தாட்ட ஒரு கிலோ வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னார். என்ன தான் பேரம் பேசினாலும் இது பண்ணவே இல்லை. காலையில் பழைய குற்றாலத்தில் குளிச்ச விஷுவல்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க.